நீங்க உட்காருங்க சார்.
எங்க கோபி? அதனால உங்களை நான் வரவேற்பு என்னுடைய கம்பெனி சார்பாகவும் இருந்தாலும் வரவேற்பு இருக்கிறேன். முதற்கண் எங்களோட அக்ரிலேண்ட் ஃபிலிம் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நான் பேச விட்டால் நிறைய பேசிகிட்டே இருப்பேன், அதனால் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் சுருக்கமாக பேசுகிறேன். ஒரு எழுத்தாளனுடைய எழுத்துக்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் மக்களின் இதயங்களை தொடுமேயானால் அவன் சிறந்த எழுத்தாளனாக கருதப்படுகிறான். அதுவே நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மக்களின் இதயங்களை மாற்றினால் அவன் மாபெரும் சாதனையாளனாகிறான் என்பது ஒரு புதுமொழி. ஏறக்குறைய நாற்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை எடுத்து இன்னும் சிறந்த எழுத்தாளனா இல்லை சாதனையாளனா இந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிறேன். எப்படி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீட்டு தேர்வு எழுதி காத்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி மக்களுடைய தீர்ப்புக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன். மக்கள் இந்த இதை வந்து ஏற்று எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து என்னுடைய கலைப்பயணம் நிச்சயமாக மக்களுக்கு தேவையான நிறைய கருத்துக்களை சொல்லக்கூடிய வகைகளை படங்கள் எடுக்க தயாராக இருக்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வகையில் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வகையில் எப்படி இந்த படம் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பனிபடர்ந்த மலைகளுக்கு மத்தியில் அழகான ஒரு ஆற்றங்கரையில் தோப்புகளும் துறவுகளும் நிறைந்த சுற்றி நிறைந்த ஒரு இடத்துல பச்சை பசேல்னு பசுமையான போர் விரித்தது மாதிரியான ஒரு பச்சை புல்வெளியும் நடுவில் பனியை சுமந்து வர்ற அந்த தென்றல் காற்றை போர்வையா போத்திட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இனிமையா சுவையா இருக்கும் இந்த படம். அமைதியான, ஆர்ப்பாட்டம் இல்லாத, அடிதடி ரத்தம் இதெல்லாம் இல்லாத ஒரு அழகான ஒரு அமைதியான படம். மக்களுக்கு நான் இதன் மூலம் சொல்லிக்கிற விஷயம் என்னன்னா, இந்த படத்தை வந்து திரைப்படத்தில் வந்து பாருங்க, திரையரங்குகளில் வந்து பாருங்க. இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு செகண்ட் அப்படி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தோணும், யோசிக்க தோணும், நிச்சயமாக தோணும். இந்த படம் பார்த்துட்டு போன உடனே இந்த படத்தில் ஏதோ சொல்லியிருக்கானே, அது என்ன விஷயம், அது நமக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு வரும். அப்படி அந்த கேள்விக்குறி வரும்போது நீங்கள் திரும்பவும் வந்து திரையரங்கில் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு அஞ்சு சூட்சுமம் மறைந்திருக்கு. ரெண்டாவது முறை நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த அஞ்சு சூட்சுமம் உங்களுக்கு புரியும். அதை நீங்கள் படத்தில் பார்த்துட்டு எனக்கு சொன்னால் நான் சந்தோஷப்படுவேன். நன்றி.
பேச அழைக்கிறேன். வாங்க.
எல்லாருக்கும் ஆஹ் இன்னைக்கு எல்லாரும் பார்க்க முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு ப்ரெஸ் மீட்க்கு வர எல்லாருக்கும் வந்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த படத்தோட மெயின் டைரக்டர் என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லாருக்கும் ஆஹ் இந்த டைரக்ட் கேமரா சார் சந்துரு சார், அப்புறம் dance master Ramesh sir, Kamal sir இருக்காங்க. இதில் அந்த ஹீரோஸாக இருக்கிற கிரண் அண்ணா, விபின் அண்ணா, ஷாதுல் அண்ணா எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இந்த படம் வந்து ஃபெப்ரவரி தேர்ட்டீன்த்க்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாருமே தியேட்டரில் போய் பார்க்கணும், ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். இது வரைக்கும் இருந்த மாதிரி சப்போர்ட் இருக்கணும். Thank you.
எப்படி மாதிரி ஆதிரா
எல்லாருக்கும் வணக்கம். பதிமூணாம் தேதி ரிலீஸ் பண்ணுற அந்த மூவி எல்லாரும் பார்க்கணும். நாங்கள் எல்லாரும் புதுசாக தான் இந்த இதில் வந்தோம். சின்ன சின்ன தப்புகள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதை ஏற்று எங்களை எல்லாம் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு வேறு லெவலில் கொண்டு வரணும். இதில் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும். எல்லாரும் பார்க்கணும் கண்டிப்பாக. Thank you.
Hero.
பேர் ஆதிரா, எங்கள் ஊர் கேரளா.
வணக்கம். என் பேர் கிரண். நான் பேசிக்கலி கேரளா தான். முதல்ல வந்து எனக்கு வந்து இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்து என்னை இதில் நடிக்க வச்ச கஜேந்திர சாருக்கு ரொம்ப thanks. அப்புறம் நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம், கேமராமேன் சந்துரு சார், கமல் சார், அப்புறம் அசோசியேட் டைரக்டர்ஸ், மியூசிக், நம்ம மொத்த டீமும் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணிட்டேன். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அவர் என்ன பண்ணது கூட எனக்கு தெரியாது. அந்த அளவில் ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கு. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக அவர் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்ததுக்கு பின்னாடி அப்படியே அலைஞ்சிட்டே இருக்கும். அப்போ அதுக்கான ரிசல்ட்டு கண்டிப்பாக ஆடியன்ஸ் தான் கொடுக்கணும். கண்டிப்பாக எல்லோரும் மூவி பார்க்கணும், எங்களை ப்ளஸ் பண்ணணும். நீங்கள் கொடுக்கணும் அந்த அப்ரிசியேஷன் தான் எங்களுக்கு இன்னும் ஒரு நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். எல்லாருமே மூவி கண்டிப்பாக பார்க்கணும், ப்ளஸ் பண்ணணும். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே வந்திருக்கும் அத்தனை ரிப்போர்ட்டர்ஸுக்கும் கூப்பிட்ட உடனே வந்து எங்களை ரிசீவ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. படம் பார்த்து எல்லோரும் நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னோடய டேரக்டர் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்களை இந்த படத்தில் சூஸ் பண்ணதுக்கு, தப்புகளை சரி பண்ணி பெட்டராக பண்ண வச்சதுக்கு, அதே மாதிரி கேமரா பின்னாடி நின்று சலிக்காமல் எங்களை இந்த ஸ்க்ரீனில் கொண்டு வந்த சந்துரு சார், அப்புறம் பார்த்த எல்லா சாங்கையுமே வந்து இவ்வளோ எனர்ஜியாக கொடுத்த எங்களோட dance master sir Ramesh Shetty sir, அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அதே மாதிரி என் கூட நடித்த அஜின்யா, அப்புறம் ஆதிரா, சாதுல் ப்ரோ, அப்புறம் கிரண் அண்ணா, அப்புறம் நம்ம என்னோட சப்போர்ட்டாக வந்து ஏடி சார், அப்புறம் எங்கள் அண்ணா, அவங்க பேரும் சார் ஞாபகம் வரல. ஸோ அதனால் எல்லாருக்கும் ரொம்ப thanks கூட இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. அப்புறம் இங்கே மியூசிக் மகேந்திரன் சார், அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி படத்துக்கு இவ்வளோ நல்லா மியூசிக் பண்ணதுக்கு. வர பதிமூணாம் நாள் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து தியேட்டரில் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். புதிய முகங்கள், புதிய ஒரு படம். ஸோ எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணி எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நீங்கள் உங்கள் சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் கூட இருந்து இன்னும் அடுத்த நிலைமைக்கு எங்களை கொண்டு போகணும்னு நம்பி நம்பிக்கையோடு இருக்கேன். Thank you.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். என் பேர் ஷாதில் ப்ரௌன். நான் வந்து கேரளா. எனக்கு தமிழ் அவ்வளோ வராது, எங்களுக்கு தப்பாக மன்னிச்சிடணும். நான் இந்த ஃபஸ்ட் டைம் தான், எனக்கு இந்த ஃபிலிமினை குறித்து ஏ டு செட் தெரியாது. கஜேந்திர சார் தான் மட்டும் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தது. அதே மாதிரி எனக்கு இந்த படத்துக்காக சஜஷன் பண்ணது ஷினோஜ் மானந்தவாடி தான் மேக்கப் அவர் தான், அவருக்கு நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி Ajanya madam, Kiran sir, Vipin sir, dance master sir, cameraman sir, அதே மாதிரி ஆதி சார், பழனி சார், எல்லாருக்கும் ഇവിടെ எல்லா யூனிட்டுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you, thank you so much.
எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். மதிச்சு எல்லாரும் வந்ததுனால இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, டைரக்டர் நாற்பது வருஷமாக போராடணும்னு சொன்னார். அதில் மூணு வருஷமாக நான் போராடிருக்கேன் அவர் கூட இந்த படத்தை. அப்புறம் நான் அந்த ப உசிலம்பட்டியில் நான் ஒரு அஞ்சாறு படம் பண்ணியிருக்கேன். உசிலம்பட்டியில் ஷூட்டிங்கில் என்னை பார்த்துட்டு வந்து, நான் ஒரு டைரக்டர் படம் பண்ணணும், பண்ணால் நீங்கள் தான் கேமராமேன் சொல்லி என்கிட்ட வந்து சொன்னார். கண்டிப்பாக பண்ணுவோம் சார்னு சொன்னேன். அவனுக்கு அங்கே ரூம் போட்டு கொடுத்து எல்லோரையும் வர வச்சு எல்லோரும் பேசணும், அந்த கதையை பற்றி பேசணும், கதை நல்லா இருக்குன்னு. அவர் நண்பர்கள்லாம் கை விட்டாங்க. எப்படியாவது நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இந்த படத்தை முடிப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாக்கு கொடுத்தேன். அதே மாதிரி பிள்ளையார் சொல்லி போட்டோம். மைக்கேல் ராய் சார் அங்கே மதுரையில் பார்த்தேன். அவரையும் கூப்பிட்டு வந்து உள்ளே உட்கார வச்சு இது எப்படியாவது ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்து இன்றைக்கி முடித்து கொண்டு வந்திருக்கேன். இதை தேட்டர் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாத்தையும். சின்ன படங்களெல்லாம் கொஞ்சம் ஊக்குவிச்சு நல்லா சப்போர்ட் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி சின்ன டைரக்டர், சின்ன கேமராமேன், எல்லா டெக்னீஷியனும் வளருவாங்க. அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண music director, dance master, makeup man வரல, மற்ற மூணு ஹீரோக்கள், ரெண்டு heroine, Michael Rai sir, villain sir, co director எல்லாருமே கூட இருந்து ஒத்துழைச்சாங்க. அதனால் நல்லபடியாக அந்த படத்தை முடித்து கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இனி உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
சார்.
வணக்கம், நான் நடன இயக்குனர் ரமேஷ் கமல். அறிவா இந்த இந்த டைரக்டர் சார் கஜேந்திரன் சாரோட சப்ஜெக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாடல்களும் ரொம்ப அற்புதமாக ஒரு உயிரோட்டம். எனக்கு என்னமோ நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் பார்க்கும்போது பாடல்களுக்கும் ரொம்ப உயிர் உயிர் கொடுத்து ரொம்ப சாரி திருப்திப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம். எனக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு இயக்குனர் பரிச்சயமாக இருக்காங்க கஜேந்திரன் சார். ரொம்ப அற்புதமான இந்த படத்தில் எல்லாருமே சார் சொல்லப்போனால் ஒரு அற்புதமான ஒரு படம்.
மூணு இடத்துல எல்லாமே நான் எங்கே போனாலும் எந்த தியேட்டரில் போய் இந்த படம் பார்த்தாலும் சரி, மூணு இடத்துல கிளாப்ஸ் தட்டிருக்காங்க. எல்லாருமே கை தட்டிருக்காங்க. எல்லா ஊடக நண்பர்களும் பத்திரிகை ஆசிரியர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற கதாநாயகனுங்க கதாநாயகிங்க ஏதோ ஒரு நிறைய படங்கள் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. பிபின், சாதுல், கிரண், அந்த அஜன்யா, ஆதிரா, மைக்கேல் ராஜ் சார், இசையமைப்பாளர் Thiru Mahendran sir, gold Chandru cameraman, co director two two and Panneerselvam sir, எல்லாருமே ரொம்ப அற்புதமாக எல்லாருமே கஷ்டப்பட்டு பண்ணணும் கஷ்டப்பட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு தந்தை மாதிரி இருந்து, ஒரு தாய் தந்தை மாதிரி இருந்து கஜேந்திரன் சார் ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த குறையும் வைக்கல. இந்த படத்தில் எனக்கு மொத்தம் ஏழு லொக்கேஷன், அந்த ஏழு லொக்கேஷன்லையும் ரொம்ப அற்புதமாக எனக்கு இது வரைக்கும் யாருமே எனக்கு இந்த மாதிரி வேணும் இந்த மாதிரி வேணும் கேட்டது கிடையாது. சாருக்கு திருப்தி வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரு சாங் ஏழு நாள் ஆறு நாள் சார் திருப்தி படுத்தவே முடியாது. நான் பாரதி ராஜா சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், பாலச்சந்திரன் சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், விக்ரமான் சார்கிட்டையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது போல் சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். தெரிஞ்சா காதலிங்க நூற்றுக்கு நூறாக சக்ஸஸ் ஆகும். மறுபடியும் ஒரு பாரதி ராஜா சார், மறுபடியும் ஒரு விக்ரம் சார் உருவாகியிருக்காங்க. இந்த படம் ஜெயிக்கணும்னு சொல்லி நான் மனதார நேசிக்கிறேன். Thank you.
என்னை அந்த படத்தில் அறிமுகப்படுத்திய டைரக்டர்
சரி சரி
கஜேந்திரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிலிம் ஆர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு திருவான்மியூரில் இருந்துச்சு. அதில் நடிப்பு பயிற்சி முடித்தேன். ஒரு முப்பத்தி நாலு வருஷ போராட்டம். இப்போ தான் சார் எனக்கு ஒரு கேரக்டரை கொடுத்து என்னையே நடிகன் ஆக்கியிருக்காரு. அதனால் சாருக்கு, சார்கிட்ட அறிமுகப்படுத்தின கேமராமேன் சவுந்தரு அவர்களுக்கு நன்றி சார். ஆமாம், எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பார்த்து எங்களை மாதிரி புதுமுக கலைஞர்களை ஒரு வெற்றி அடைய செய்யணும்னு சொல்லிட்டு எங்கள் படத்தையும் வெற்றி அடைய செய்யணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
அப்புறம் டைரக்டர் கஜேந்தர் சார் வந்து இந்த மாதிரி என்னுடைய பாடல்கள் கேட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன் சொல்லி இந்த மாதிரி சாங் பண்ணணும்னு
ஹீரோயினி இன்னைக்கு ப்ரெசன்ட் இந்த சூழ்நிலையில் நான் வந்து ஏற்கனவே எத்தனையோ ஹீரோயினி இந்த கதைக்காக நான் தேடி இருக்கேன், செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஹீரோயின்லாம் செலக்ட் பண்ணி ஃபோட்டோ ஷூட் எடுத்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணி முடியாமல் போயிடுச்சு. அவங்களால நடிக்க முடியல, லேட் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஒரு பிராப்தம்னு கூட சொல்லலாம். இது இவங்க தான் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிராப்தம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்தது. இந்த ஹீரோயினியை நான் போய் பார்க்கும்போது ஒரு சின்ன பொண்ணை அப்படியே ஒரு தாவணியை கட்டிட்டு அப்படியே வந்து முன்னாடி நின்று நின்று உடனே மற்ற என் கூட வந்திருந்தாங்க எல்லாரும், நிறைய ஒரு அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. வந்துட்டு பார்த்துட்டு, என்ன சார் இந்த பொண்ணை வந்து பார்க்குறீங்க அப்படின்னாங்க. இருங்க பார்த்துட்டு போவோம் அப்படின்னு ஸ்டில்ல எடுத்துகிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். இவங்ககிட்ட சொல்லலை ஹீரோயினி நீங்கள் தான் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணலை. நான் போய் ரிசல்ட் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்த பின்னாடி என் கூட வரும்போது காரில் வரும்போதே அஞ்சு பேருமே என் கூட வந்து அஞ்சு பேருமே சொல்கிறாங்க, கேமராமேன் முதற்கொண்டு சார் இந்த பொண்ணு வந்து பல்லு வேற ஒரு இது பல்லு எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் அதை வந்து நீங்கள் மைனஸ் பாயிண்ட்டாக இருக்கும், கேமராவில் காட்டும்போது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னா. இப்படி எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணாங்க. எல்லாருமே வந்து ஒத்துக்கல, ஹீரோயினியாக ஒத்துக்கல. நான் எனக்கு வந்து ஒரே ஒரு ஸ்டில்லு மட்டும் இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அந்த ஒரு ஸ்டில் தான் இந்த பொண்ணை ஹீரோயினியாக செலக்ட் பண்ணுறதுக்கு என்னைய இன்டியூஸ்மெண்ட் பண்ணிச்சு. அதனால் மைனஸ் பாயிண்ட் எது இருக்கோ அதை ப்ளஸ் பாயிண்ட் ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சேலஞ்சோடு தான் அந்த பொண்ணை ஹீரோயினியாக இன்ட்ரடியூஸ் பண்ணேன். இன்ட்ரடியூஸ் பண்ணதில் இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஏற்கனவே படம் வந்து நான் ஹீரோயினியாக பேசுறதுக்கு முன்னாடியே சார் எவ்வளோ சம்பளம் தருவீங்க அப்படின்னு கேட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சரி நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க சார், நீங்கள் என்ன பட்ஜெட்டில் போட்டிருக்கிறீங்க? ஸோ நான் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அவங்க கேட்ட கேள்வி, பட்ஜெட்டில் நீங்கள் என்ன போட்டிருக்கிறீங்க அமௌண்ட்டு அப்படின்னு. ஸோ புதுசாக புதுசாக நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படிலாம் கேட்டவங்கலாம் இருக்கிறாங்க என்கிட்ட. இப்போது இன்னைக்கு வரைக்கும் ஸ்டில் now என்கிட்ட பத்து பைசா கூட பணம் வாங்காமல், டிரான்ஸ்போர்ட்டு கூட வாங்காமல் ஒரு ஹீரோயினி எனக்கு நடிச்சு கொடுத்தாங்க. அதுக்காக அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க அப்பா அம்மா அதே மாதிரி, அவங்க அப்பா வந்து ரொம்ப ஜென்டில்மேன், பக்கா ஜென்டில்மேன். அவர் வந்து நான் பஸ் ஃபேருக்கு ஆயிரம் ரூபா கொடுப்பேன், இது வாங்க மாட்டேன்னு சொல்லுவோம். அவங்க அம்மாட்ட கொடுப்பேன், வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, எங்கள் அப்பா அவங்கள எங்களை கொன்று போட்டுருவாரு அப்படின்னு. ஸோ அவர் அதை, சார் நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, உங்களுக்கு எங்களால் ஃபைனான்ஸ் பண்ண முடியலையே அப்படின்ற வருத்தம் தான் இருக்கே தவிர மற்றபடி எங்களால் முடிஞ்ச எந்த ஹெல்ப்பையாவது பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் கூட வாங்கினதில்லை. அதனால் அதுக்கு ஒரு நன்றி. அது மாதிரி செகண்ட் ஹீரோயினி அவங்களும் வந்து என்னோட கோஆப்ரேஷன் பண்ணாங்க. யாரும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, பட் எனக்கு கூட எல்லாம் கோஆப்ரேட் பண்ணி நடிச்சு கொடுத்தாங்க. அதுக்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து மியூசிக் டைரக்டரை பற்றி சொல்ல வேண்டியதுன்னா அவரே நிறையா சொல்லிட்டாரு. அதாவது அதில் ஒரு டைலாக் வரும், காதலுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வரும். அவன் வந்து அந்த சிகரெட்டை அந்த பொண்ணை வந்து கெடுத்துறான் கடைசியில். அதாவது லவ் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக அவன் சொல்கிறதெல்லாம் அந்த பொண்ணு செய்கிறான். இதுதான் அது விஷயம். அப்போ அந்த காதலில் மயங்கி காதலுக்காக இப்படி தப்பு பண்ணி வெட்டியாக கெட்டு போகிறீங்களே அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான். அதனால் காதலுங்கிறதுனால இப்படி சொல்லி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறத அதில் மெசேஜ் சொல்லுவோம். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அதை வந்து மாற்றுறாங்க. அதாவது அந் நீங்கள் சொன்னீங்க இல்லையா சிகரெட் பிடிச்ச அந்த டைலாக் தான், இந்த ஜென்மத்திலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவன் சிகரெட்டை கற்றுக் கொடுக்குறான். அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளஸ் டூ படிக்கிற மாதிரி காட்டுறீங்க, டீனேஜ் பொண்ணை கெடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அது. அதனால் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸுங்கிறது குடும்பத்தோடு வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிறத அவங்க சொன்ன ரீசன். சென்சார் போர்டில் எனக்கு சொன்ன ரீசன் அது. ஏன் வந்து அந்த ஒரு டைலாக்காக தான் கொடுத்துருக்கோம், மற்றபடி எதுக்காக இல்லை. ஆனால் ஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸுங்கிறது பதினாறு வயசில் இருக்கிறவங்க, பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க அவங்க அப்பா அம்மா பெர்மிஷனோட வந்து படம் பார்க்கட்டும், இல்லை அவங்க அப்பா அம்மாவோட கூட்டிகிட்டு வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிறதா அது அப்படின்னு சொன்னாங்க.
சார், இது மாதிரி படங்கள் வந்து அப்பா அம்மாவோட சேர்ந்து வந்து பார்ப்பாங்களா சார்?
ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தனியா வந்து பார்க்கறது ஓகே, சிக்ஸ்டீன் ப்ளஸ்னாவே அப்பா அம்மா வீட்டுல கூப்பிட மாட்டாங்க.
இல்லை, சிக்ஸ் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸுங்கிறது இப்போ நமக்கு தான் அவ்வளோ தெரியுது, மக்களுக்கு வந்து அதெல்லாம் பார்க்கல.
சரிங்களா? சாத்தியமா இல்லை சார்? ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் பசங்க வந்து பார்த்துருவாங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம.
ஆமாம்,
ஸோ நீங்க அப்பா அம்மா ஃபேமிலியோட வந்து பார்க்க சொல்லும் போது அது சாத்தியமான்னு கேட்குறேன்.
ஏன் பார்க்க மாட்டாங்க?
ஏ எப்படி பார்ப்பாங்கன்றேன். இப்ப இப்ப ஒரு ஒரு நீங்களே சொல்லிருக்கீங்க ஒரு பொண்ணு டம் அடிக்கிறான்ட்டு.
இதில் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஆமாம்,
டம் அடிச்சாவே மேக்சிமம் தமிழ் தமிழ் கலாச்சாரத்துக்கு வந்து அது ஒத்தே வராது. பெண்கள் டம் அடிச்சா பிடிக்க பிடிக்காது யாருக்குமே.
இன்னும் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரம் கலாச்சாரம்னு ஃபீல்டு இதெல்லாம் நம்ம இதில் தான் பத்திரிகையிலையும் வீடியோவிலும் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். ரியல் லைஃப்பில் பார்த்துருக்கீங்களா? எத்தனை பொண்ணுங்க பார்ல போய் தண்ணி அடிக்கிறாங்க?
பார்த்துருக்கோம் உண்மைதான். சரி, ஆமா சரி, அது மேல்தட்டு மக்களுக்கும் சரி நம்மளுக்கு
நான் காட்டணுமா உங்களுக்கு? இன்னைக்கு சென்னை சிட்டியில் வாங்க, எங்கள் கிராமத்திலேயே காட்டுறேன் வாங்க. கிராமத்திலேயே பார்ல போய் தண்ணி அடிக்கிற பொண்ணுங்க இருக்காங்க, சிகரெட் அடிக்கிற பொண்ணுங்க இருக்காங்க. அதை தான் இது வந்து
இல்ல சீக்கிரம் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து ரொம்ப நேரம் கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டான்ஸ் மாஸ்டர் சொன்னாரு.
ஆமாம்
சாரை வந்து திருப்திப்படுத்த முடியாதுன்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து திருப்திப்படுத்தி தான் நீங்க எடுத்தீங்களா இந்த சீன்ஸ்லாம்?
ஆமாம், திருப்திப்படுத்தி தான் எடுத்தேன். மெசேஜ் அதானே, சாட்டிஸ்ஃபைட்.
உங்களுக்கு புரிஞ்சுது. ஆ.
ஆமாம், சாட்டிஸ்ஃபைட் பண்ணதான். ஏன்னா அது அதாவது எல்லா விஷயம் அது ஸ்கிரிப்ட், அது அந்த ஸ்கிரிப்டில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதில் சாட்டிஸ்ஃபைடே ஆக மாட்டேன். பெர்ஃபார்மன்ஸ் நான் எதிர்பார்க்குற எஃபெக்ட் வர்றது வரைக்கும் விட மாட்டேன். இதுதான் விஷயம். அதுதான் அவர் சொன்னது. அந்த டான்ஸ் மூமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய ஆக்டிங் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நான் என்ன என்னுடைய மைண்டில் இருக்கோ அது வர்றது வரைக்கும் விட மாட்டேன். தம்மடிக்கிறவங்க சிகரெட் ஹீரோனே சொல்லிட்டு அதுக்கு பதில்
பாக்கெட் பாக்கெட்டாக காலி பண்ணி
ஆக்சுவலாக நான் தம் அடிக்கலை, அது வந்து juice.
Dum cigarette
நம்ம cigarette
Cigarette.
cigarette cigarette.
Okay, cigarette sir என்கிட்ட அந்த சுச்சுவேஷனில் தான் சொன்னா, இந்த சீனு தான் பண்ணணும்.
அவர் சிகரெட்டு கேட்குது.
நான் சொன்னேன், சார் எப்படி சார் எனக்கு முடியல, எனக்கு தெரியாது, ஆக்சுவலாக எனக்கு தெரியாது. சார் சொன்னா, இல்லை நீ அது ஆக்டிங் தானே, நம்ம என்ன பண்ணோமோ அந்த அது விஷயம் ஆக்டிங்காக மனசில் வச்சு தான் பண்ணணும். ஸோ அந்த மைண்டில் தான் பண்ணோம். ரெண்டு மூணு டேக்கெல்லாம் அது ரீடேக் தான் ஆயிடுச்சு. ஆனால் அது சாருக்கு அந்த லாஸ்ட் விஷுவல் இல்லையா, அந்த சிகரெட்டை பிடிச்சி இப்படியே பண்ணுறது, அந்த அது சாருக்கு ஓகே. ஸோ அதனால தான் பண்ணது.
படத்தை வந்து வில்லேஜ்லேயே
சொல்ல வரும் போல, சிக்கல்ல மாட்டி விடாதீங்க இல்லையா?
படத்தோட ஆடியோ கிராமத்துல வச்சிருந்தீங்க, அதுக்கு சார் பார்ப்பாங்க.
ஆமாம் சார். இப்போ அது ஆ நல்ல கேள்வி கேட்டீங்க.
சொல்லுங்க.
உண்மையாகவே நான் வந்து இப்போ நாலு சுவத்துக்குள்ளே தான் ஆடியோ லான்ச் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய நடிகர்கள், ஆர்டிஸ்ட்டு, டைரக்டர்ஸ் எல்லாமே நாலு சுவத்துக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. நான் எப்போவுமே வந்து எனக்கு பாரதி ராஜாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவருடைய படங்கள் எதுவுமே எல்லாமே பார்த்துருக்குறேன். அவருடைய அவரை என்னுடைய மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டேன். அவருடைய தாக்கம் என்கிட்ட இருக்கும். அவர் வந்து அதனால் அவர் பண்ண மாதிரி நம்மளும் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி நாலு சோத்துக்குள்ளேயே வைக்கிறாங்க, இதை ஏன் ஒரு கிராமத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன். இப்போ ஷூட்டிங் போகும்போது நான் அதுக்காக ஒரு கிராமம் தேடிக்கிட்டு இருந்தேன். மியூசிக் டைரக்டர் கூட சொன்னேன், பக்கத்தில் ஏதாவது கிராமம் இருந்தால் பாருங்க அப்படின்னு. பார்ப்போம் சார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே வந்து இல்லை நீங்கள் அது செய்ய வேணாம், எல்லாரும் நம்ம ஒரு ஸ்டுடியோவை புக் பண்ணி இல்லைன்னா ஒரு இதை புக் பண்ணி பார்த்துடலாம், ஹாலை பண்ணிடலாம் மண்டபத்தை. இல்லை, நான் அதில் பிடிவாதமாக இருந்தேன். அப்படி பார்க்கும்போது முடிவீரன் பட்டினம் அப்படிங்கிற அந்த கிராமம் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் நான் சாங் ஷூட் பண்ண போனேன். அங்கே இருந்த அந்த மக்களுடைய ரிசீவிங் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. நான் போய் இறங்கினோடனே இந்த மாதிரி ஷூட் பண்ண போகிறேன்னு பண்ணிக்கங்க, எங்கே வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு, வாங்க முதல்ல நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு தண்ணி கொடுத்துட்டு டீ கொடுத்துட்டு சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப உபசரம் பண்ணாங்க. அந்த கிராமமே முந்நூறு நானூறு வீடு இருக்கும். அந்த கிராம மக்கள் எல்லாருமே அப்படியே இருந்தாங்க. அதே மாதிரி அந்த கிராமத்தில் யாரை போய் கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணாலும் எங்கள் கிராம தலைவர் இருக்காரு அவர்கிட்ட போய் கேளுங்க. அதே மாதிரி எல்லாரும் பெண்ணுங்களா இருந்தாலும் சரி, பையங்களா இருந்தாலும் சரி, சின்ன பசங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரே வார்த்தை எங்கள் தலைவர்கிட்ட பேசி அப்படின்னு. அப்போ அவர் தலைவரை போய் பார்த்தோம். அங்கே வந்து எப்படி அந்த கிராமம் இருக்குன்னா, கிழக்கு பக்கம் வந்து வங்காள விரிகுடா கடல், சரிங்களா?
முதல் மெம்பர் ஆகலையே.
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு பப்ளிசிட்டி ஆகட்டும் அப்படியாவது
இப்போ
அது வேற விஷயம். நான் படம் நல்லா ஓடுச்சுன்னா நான் நான் செய்யக்கூடியதே வேற, அதை நான் சொல்லக்கூடாது, சொல்லாம செயலில்
படம் நல்லா ஓடி வந்ததுன்னா வசூல்
சார், திருநங்கைகள் வந்து இன்னைக்கு எல்லா துறையும் நல்லா சாதனை பண்ணிட்டு இருக்காங்க.
காட்டணும். நிச்சயமா செய்வேன். ஆமாம்,
நீங்க காமெடிக்காக அவங்கள வந்து அதே இடத்துல வச்சு போர்ட்ரேட் பண்றது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
சாங்கில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
சாங்ல நான் வந்து ஒரு காமெடிக்காக நீங்க அவங்கள யூஸ் பண்ணி போர்ட்ரேட் பண்றீங்க.
எந்த எந்த
நாளைக்கு அவங்க எகென்ஸ்டா அதுக்கு எகென்ஸ்டா போ போராட்டம் பண்ணாங்க.
இல்லையே, காட்டுல பாட்டுல வரியே வருது, திருநங்கை காதலையும் ஏத்துக்கடா, மதிச்சு ஏத்துக்கடான்னு சொல்லிருக்கேன்.
பாட்டை தாண்டி ஒரு கா ஒரு பிட்டு வச்சிருக்கீங்க, ஒரு காமெடி மாதிரி. அவங்க வந்து அது ஒரு தெரியும், இவங்க ரெண்டு பேரும்
முன்னாடி வந்துட்டு அந்த முத்தம் கொடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க,
அது ரொம்ப தவறு.
ஆமா,
அதை சொல்கிறேன்.
இன்னைக்கு எவ்வளவு துறையில எத்தனை எவ்வளவு சாதனை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு நல்ல விஷயமா காமிச்சு.
இல்லை சார், இப்போ அது வந்து என்னன்னா, அவன் சாமியாராக போறான், அவனை டீஸ் பண்றானுங்க, அப்படிதான். அவங்கள இன்சல்ட் பண்றது கிடையாது. இப்போ வந்து அவங்கள இன்சல்ட் பண்றதா அந்த சீன் நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. இவனை வந்து அவனை அந்த லௌகீக வாழ்க்கைக்குள்ள இழுக்கிறதுக்கு அது ஒரு ஆரம்பம். அப்படித்தான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கனே தவிர அவங்கள இழிவுபடுத்தணும் இல்லை. அதுலேயே வரியில தான் வருது, திருநங்கை காதலையும் மதிச்சு நீ ஏத்துக்கடா அப்படின்னு. அந்த வரியை கவிஞர்கிட்டே போட சொன்னேன். அது இப்போ
ஸ்மோக்கிங் யார் பண்ணாலும் தப்பு தான், ஈக்குவல் தான். மென் பண்ணாலும் தப்பு தான், உமன் பண்ணாலும் தப்பு தான்.
ஆமா,
அதுக்கா வந்து நம்ம ஊர் சினிமால வந்து உமன் பேசிக்ல தான் ஸ்மோக்கிங் போயிட்டே இருக்கு. இது எவ்வளவு பெரிய
இப்போ தப்புன்னு எப்படி சொல்றீங்க?
ஸ்மோக்கிங் பண்ண யாரு வந்தாலும் தப்பு தான்.
இல்லை சார், தப்புன்னு எப்படி சொல்ற? அதை பார்த்து தானே.
ஆமா சார், தப்பு தான் சார்.
அதான் இப்ப தப்பை வந்து இந்த தப்பு இதை செய்யாத அப்படின்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
எப்படி சார் நீங்க ஸ்மோக் பண்ணாலும்
மெசேஜ் சொல்றதுக்காக தான். இதை வந்து காதலுக்காக அப்படின்னு சொல்லி உன்னை ஏமாத்துறான், ஸ்மோக் பண்ண வைக்கிறான், தண்ணி அடிக்க வைக்கிறான், இதுக்கெல்லாம் ஏமாறாதீங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் தான் சொல்றோம். அப்படிங்கும்போது தப்பை காட்டாம நம்ம எப்படி மெசேஜ் சொல்ல முடியும்?
பாக்குறவங்க என்ன சார் நினைப்பாங்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு பொண்ணு ஸ்மோக் பண்ணா நம்மளும் ஸ்மோக் பண்ணலாம் போல இருக்குதான மைண்ட் போகும்.
ஏன் அப்படி நினைக்க கூடாது, இப்படி நினைக்க வேண்டியதானே. தப்பு, காதலுக்காக நீங்க சிகரெட் அடிக்காதீங்க அப்படின்னு நினைக்கிற, அதைத்தானே சொல்றேன் நான்.
நான் நான்
மாஸ்டர்.
தம்பி.
எதுல?
இந்த கேமரா கொஞ்சம்
பாருங்க, நேரா பாருங்க.
தம்பி.